ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் 7 முதல் 13 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களில் இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் ராசிநாதன் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு பார்வையில் இருக்கிறார். ஏழுக்குடைய செவ்வாய் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு வீட்டில் இருக்கிறார். அப்போ ராசிநாதனுடைய நிலை சிறப்பாக இருப்பது கௌரவம், புகழ், அந்தஸ்து, சமூகத்தில் பேரு புகழ் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் இருந்தாலும் ராசியை சனி பகவான் பார்ப்பதால் டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் எப்படி இருக்கிறது? 10ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார் அவர். அப்போ தொழில் ஸ்தானத்தில் பாம்பு இருக்குது, ராகு இருக்குன்னு சொன்னால் சூப்பருங்க. தொழிலில் ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சியை ஏற்படுத்துவார் ராகு பகவான். நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் உங்கள் ஆஃபீஸுக்கு, உங்கள் கடைக்கு வரக்கூடிய கஸ்டமரோ இல்லை நண்பர்களோ உறவினர்களோ நான் காசு தரேங்க, இன்னும் தொழிலை இன்னும் விரிவாக்கம் பண்ணுங்க, இல்லை இன்னும் ஒரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்க, கொஞ்சம் நல்லா பண்ணுங்க அப்படின்னு அவங்க உங்களுக்கு பேசுவதோடு மட்டுமல்லாமல் செயல்களில் காசு கொடுத்து காமிப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து அது அவங்கெல்லாம் கொடுக்குற காசை வச்சு நீங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணி, அப்போது அடுத்தவங்க காசு கொடுத்துருக்குறாங்க, நம்ம அதிகமாக உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்வால்மெண்ட்டாக உழைப்பீங்க. ரொம்ப சிறப்பாக ஈடுபாடு காட்டி உழைப்பீங்க செய்கிற தொழிலில்.
இல்லை உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, எல்லாம் இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார்னு சொன்னால், அப்போ ஒரு கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்க இல்லை தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். ட்ரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு வாரம் இது. சாதிக்கும் ஒரு நேரம். உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். ரொம்ப நல்லா வேலை பார்க்குறீங்கன்னு ரெகக்னேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இன்னும் சிறப்பான, அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அன்பர்கள், ட்ரேடிங் பண்ணக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். அதில் குறிப்பாக ராகு வந்து ஒரு பிரம்மாண்டத்தின் ஒரு நிலை. அப்போது கம்ப்யூட்டர், லேப்டாப் போன்ற இது போன்ற கருவிகளை பயன்படுத்தக்கூடியவர்கள், உற்பத்தியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட கம்ப்யூட்டரில், அதாவது எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் அதை கூட எடுத்துக்கலாம். இவங்களுக்கெல்லாம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி ஏற்பட போகிறது. 10க்குடைய சனி 11இல் அமர்வதே சிறப்பு. அது இன்னும் குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு. அப்போது இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு பாருங்கள், 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார். பாக்கியமான ஒரு வாரம். அப்போது தொழில் பண்ணுற இடத்துல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் ஒரு இன்னல்களோ இடர்பாடுகளோ தொழில் பண்ணுற இடத்துலையோ உத்தியோகம் பண்ணுற இடத்துலையோ உங்களுக்கு எதுவும் ஏற்படாது. மாறாக உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். இப்போ லோனுக்காக நீங்கள் நிற்கிறீங்க, லோன் ஈஸியாக கிடைக்கும். அதே நேரத்தில் வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். இருந்தாலும் சிறப்பு தான். 11இல் சனி குரு பார்வையில் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. லாபமயம், பண வருவாய் என்பது இரட்டிப்பாக அமையும். பாருங்க, உங்களுக்கு 2க்குடைய புதன் 7இல் குரு பார்வையில் இருக்கிறார். அவர் 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர், சிறப்பானவர். ஸோ குரு 3ஆம் இடத்தில் இருந்து எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். 4இல் கேது இருக்குது, வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகேன்ஸ்டாக இருப்பாங்க. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் வீட்டில் செலவு, அதுக்கு மாறாக செலவினங்கள் ஏற்படும். அதை எவ்வளோ அமௌண்ட்டு ஒரு மாதத்துக்கு ஒதுக்கி வச்சுருப்பீங்க, அந்த அமௌண்ட்டு ஒரே வாரத்தில் காலி பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் நல்லா படிக்க படிக்கணும். 5ஆம் இடத்தை சனி பார்க்குது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடோ அல்லது பூர்வீகத்திலிருந்து ஏதோ ஒரு பிரச்சனையோ வர வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையும் சுக்கிரனுடைய ஆதிக்கம், புதனுடைய ஆதிக்கம், சூரியனுடைய ஆதிக்கம், அதாவது முக்கூட்டு கிரகங்கள் ஏழில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது என்பது சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அது அரசு கருவூலம், வங்கிகள், insurance, finance, interior decoration, artist, painters, அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்கள், மீடியாக்களில் பணிபுரிபவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், ஜோதிடர்கள், இவங்க எல்லாருக்குமே சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அது மட்டுமல்ல, நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள் இவங்களுக்கும் ஒரு பொற்காலம். ஃபேன்சி ஸ்டோர், துணி கடை வச்சுருக்கிறவங்க, நகை கடை வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல வியாபாரம் சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியூர் வெளிநாடு தீர்த்த யாத்திரை போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு கூட கிடைக்குங்க. மூத்த சகோதரர்களால் நன்மைகள் நடக்கப் போகிறது. மொத்தத்தில் இந்த வாரம் அதாவது எந்தவித ஒரு டென்ஷன் இல்லாத ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரம். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், விட்டு கொடுத்து போங்கன்னு நம்ம சொன்னோம். மனைவி, மனைவி சார்ந்த உறவினர்கள் உங்களுக்கு ஆதாயமாக இருப்பார்கள். நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு அனுசரணையோடு ஈடுபாடு காட்டுவார்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை நிலையங்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை இதில் பணியாற்றுபவர்கள் மட்டுமல்ல, செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சாதிக்கும் ஒரு நேரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு காலம். தொழில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, நல்ல பணவரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு மூத்தவர்களாகட்டும் இளையவர்களாகட்டும் அனுசரணையாக இருக்கக்கூடிய நிலை. தொழிலில் பிரம்மாண்ட வளர்ச்சி, உத்தியோகத்தில் மேன்மையான காலங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள்.
பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.